எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா, இப்போ அடுப்பில் சமையல் நடக்குது. இந்த நல்லா கொதிச்சு கொண்டு வர எங்களோட தூளை போடுவோம். ரெண்டு கரண்டி காணும். வீடியோ எடுத்து இந்த காற்று மடிக்குது, பிறகு கையில் சுட்டாலும். ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அப்படி நீங்கள் வந்து இப்படி ஆசைப்பட்டதுக்கெல்லாம் நாங்கள் நிறைவேற்றலாம். அதான் நான் சொல்லுவேன், எங்கே இருக்கிறோம்ன்றது முக்கியம் இல்லை, எப்படி இருக்கிறோம்ன்றதான் முக்கியம். இந்த விறகு வந்து கடையில் வாங்கலாம். இங்கே இந்த மண்சட்டியும் இந்த மண் அடுப்பும் இங்கே கடையில் வடிவாக விற்கணும், அதையும் வாங்கலாம். இந்த அகப்பையெல்லாம் விற்கணும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நீங்கள் இப்போ இப்படி இடவசதி இல்லாதவியல் வீடுகளில் இந்த வெளியால் அங்கேயும் பாக்கில் கொண்டு போய் வச்சு இப்படி விறகு வாங்கி இப்படி வாங்கி சமையுங்கோ. இந்த நேரம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. தூள் காணுமா? பச்சை மிளகாயம் போட்டேன்னா நல்லா சொட்டு தூள் போடுவோம். இதே கொஞ்சம் காற்று அடிக்குது, அதனால் அடுப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கு வெளியால் இப்படி செய்து வச்சிருக்கிறோம். இந்த இது இது பயில மூடி விட்டேன்னா நார்மலாக இதில் கிரில் தான் போடுறது. அதான் நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதை செய்வோம். என்ன இந்த எல்லாம் எங்களோட தோட்டத்து மரக்கறியல் அதில் எல்லாம் பிடிங்கொண்டு வந்து நாங்கள் எல்லாம் வச்சிருக்கிற நிறைய சின்ன சின்ன இதுவல் இந்த விறகெல்லாம் போய் வெட்டி பொறுக்கி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு சமருக்கும் இதண்டுவோம். இந்த தேங்காய் சிரட்டை சேர்த்து வைக்கிறது, தேங்காய் திருவிட்டு இதை போட்டு இப்படி சமைக்கிறதானே என்ன. ஆஹா, ஒரு நல்ல வாசம் கொண்டு வருது. இந்த வாசம் வேற ஊரில் அந்த நாங்கள் ஊரில் இப்படி எல்லாம் கூட்டி தானே வைக்கிறோம் நாங்கள் கறி, அப்படி ஒரு வாசம் கொண்டு வருது பார்த்தீங்களா. சின்ன சின்ன ஆசைகள் அதை சும்மா நிறைவேற்றுவோம், எங்களால் முடிஞ்சளவு நிறைவேற்றுவோம். அந்த என்ன சொல்லுவாங்க தானே, இந்த மணிக்கூட்டை கேட்டதாம் ஒரு ஆள், ஏன் நீ இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறாண்டு. அப்போ மணிக்கூடு சொல்லிச்சுதான், நான் ஓடாமல் இருந்தேன்டா என்னை தூக்கி எரிஞ்சிட்டு வைந்தமண்டு. அதே மாதிரி தான் நாங்களும் இறைவன் படைச்ச உடம்பு ஓடிக்கொண்டே இருக்கணும். நாங்கள் ஓடாமல் இருந்தோம்டா ஒருத்தருக்குமே எங்களை பிடிக்காது. இந்த ஓடுறதுன்னு சொல்லி சொன்னா என்ன தெரியுமா, தேவையான அளவுக்கு வேலை செய்யணும், அந்த வேலை செஞ்ச காசை வடிவா செலவழிக்கணும், அதுக்கு தான் வேலைக்கு போகிறது. இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா குழம்பு அவியுது. எல்லாம் கணக்காக தான் போட்டு நான் குடிச்சு பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வா, ஒரு ஆள் தேவை. நான் அடுப்பு இப்படி வீடியோ எடுத்து எடுத்து அடுப்பில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேணும். மீன் குழம்புக்கு பதிலாக நண்டு வாங்குறதுக்கு ஆள் போயிட்டுது, இந்த இன்னும் வேற இல்லை. நீ போஞ்சி சமைக்கணும், மீன் பொரிக்கணும். ஆ, நல்ல வாசம் கொண்டு வருது, வாசம். ஓ வா, இப்போ நல்லா போட்டு போட்டு கொதிச்சொண்டு வருது. கருப்பமில்லையை போடுவோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. நான் ஏற்கனவே ஒரு வருஷம் இந்த சம்மருக்கு மண் சட்டியில் சமைக்கிறேன் நான் தானே. அந்த தூள் வாசம் ஊரில் சமைச்ச வாசம் மனம் வருது. அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். மூடி. இது இப்போ உங்களுக்கு இதெல்லாம் கருப்பாக வந்திருக்குது. இந்த சமைச்சு முடிஞ்சது பார்த்தீங்களா? ரெண்டு கஷ்டப்பட்டால் பிரச்சனை இல்லை. இப்படி உங்களோட புருஷன்கிட்ட கொடுங்கோ, அவர் இப்படி எல்லாம் கழுவி தருவாரா? நீங்கள் கருப்பாக வந்துட்டேன்னு கவலைப்பட தேவையில்லை. சட்டியெல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இப்போ அடுத்தது வந்து நாங்கள் போஞ்சியும் உருளைக்கிழங்கும் ஒரு சொட்டு தண்ணி விட்டு இப்படி இதில் போட்டு வைப்போமா. இங்கே நல்லா இப்போ வெயில் பிடிச்சபடியாக வீடியோ தெரியலை. இந்த இதுக்குள்ளே நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுவோமா. நல்லா அந்த சொட்டு தண்ணியில் இதாண்டினதுக்கு நல்லெண்ணெய் விட்டு இப்போ நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் இதாண்ட விட்டிருக்கிறேன். இப்போ அதுக்கு பிறகு நான் இந்த செஞ்சு வச்சிருக்கிறேன் எல்லாம், இந்த மாசி எல்லாம் போட்டு தேங்காய் பூ எல்லாம் போட்டு மஞ்சள் செத்த மிளகாய் எல்லாம் போட்டு அதை இதுக்குள்ளே கொட்டுவோம். இந்த டெலிஃபோன் பழுதா போகுது. இது அப்படி வதக்குறது. இது வந்து சிங்கள ஆக்கள் செய்கிறவைய. வாரம் போதும் கருவேப்பமில்லை எடுத்துக்கொண்டு கருவேப்பமில்லையே இப்படி நல்லா பிச்சு போட்டு இதுக்குள்ளே போடுவோம்.
ஓகே, இப்போ வந்து விடுங்களேன். ஓஞ்சி வர சரி, ஓஞ்சி உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் மாசி எல்லாம் போட்டால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ரெடி. அடுத்தது நண்டு கறி சமைக்க போகிறோங்க. நண்டு வேண்டிக்கொண்டு வந்திருக்கார், எடுத்துட்டு வாங்க. இந்த மண் சட்டியில் உள்ள இது என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ நேரம் சொல்லாமல் அந்த அப்படியே பொரிஞ்சோண்டே இருக்கும், அந்த சூடு அப்படியே இருக்கும் அதுலேயே. இப்போ நாங்கள் மீன் பொரிக்க போகிறோம். இந்த மீனுக்கு வந்து இந்த சட்டி தான் நல்ல, அது மண் சட்டியில் அன்றைக்கு பொரிக்க ஒட்டினது. அப்போ நாங்கள் இந்த சட்டி வச்சிருப்போம். மீன் வந்து நன்றாக பொரிந்து விட்டது. மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். ஓகே, மீன் பொரியல் பொரிச்சாச்சு. இனி வந்து நான் நண்டு சமைக்க போகிறேன். நண்டு நான் இப்படி வதக்கி சமைக்க போகிறேன் இந்த அடுப்பிலே. ஏனெண்டா இது மண் சட்டியில் வந்து வைக்க முடியாது, கொஞ்சம் கூட நண்டு. இந்த இப்போ போய் உடனே வேண்டி கொண்டு வந்தவர். சரி, நான் எல்லாத்தையும் சமைச்சு போட்டு உங்களுக்கு இன்னும் அடுத்த வீடியோவில் ஃபோட்டோவில் போட்டு விடுறேன்னா. எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவியல் எல்லாம் என்ன நல்லா சொல்கிறவியல் சொல்லாதவியல் எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. எங்களோட சமையல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் சாப்பாட்டை பிற போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.